அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன்குமார், PS Madankumar அகாடமியிலிருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, 12th economics public எக்ஸாமுக்கு எந்தெந்த சாப்டருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அந்த சாப்டரில் எந்தெந்த கொஸ்டினுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், ரெண்டையுமே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் பார்க்க போகிறது ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு. ஸ்லோ லேர்னர்ஸ் பார்த்தீங்கன்னா சாப்டர் 1, 2, 5, 6 இந்த 4 சாப்டரையுமே தரவு பண்ணிக்குவாங்க. இவங்க இது படித்தா உங்களுக்கு போதுமானது. அடுத்து ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த 4 சாப்டர் முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா நீங்கள் படிக்க வேண்டியது 7, 8, 9, 12 இந்த 4 நீங்கள் சேர்த்து படிச்சுக்கணும். அதாவது ஸ்லோ லேர்னர்ஸ் 4 சாப்டர் பாருங்கள், ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு 8 சாப்டர் பாருங்கள், அபோவ் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா 12 சாப்டருமே நீங்கள் பார்க்கணும். அதில் ப்ரிஃபரன்ஸ் மட்டும் இந்த ஆர்டரில் கொடுங்க. அதாவது ஃபஸ்ட்டு 1, 2, 5, 6 முடிங்க, அதுக்கப்புறம் 7, 8, 9, 12 முடிங்க, அதுக்கப்புறம் மற்ற லெசன் முடிக்கலாம். இந்த ஆர்டரில் பாருங்கள். இது இம்பார்ட்டன்ஸ் லெசன் கொடுத்துருக்கேன். இதில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினுக்கு வந்து தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் போய் பாருங்கள், உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கிடைக்கும்.